ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்கெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். பத்மா பார்த்தோம்னா சீனுக்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, சாரு கழுத்தில் நீ தான் தாலி கட்டி ஆகணும் அப்படிங்கிறாங்க. இதை கட்டியதுமே ஜானகி அதிர்ச்சி அடைகிறாங்க. ஆனால் ரகுராம் வந்து என்ன முடிவெடுக்க போகிறாங்க, என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சீனுக்கு இந்த மாதிரி ட்ரிங்க்ஸை வந்து கொடுத்துட்ருக்கவும் அப்போ வந்து தனா வந்து அவங்க ஜன்னல்லேருந்து பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே ஐயோ இது என்னது இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே தனாவும் ஒரு ரூமில் வச்சு அடைச்சி வச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா சீனுவும் சாருவும் வந்து நெருக்கமாக இருக்கிற மாதிரிக்கு அவங்க வந்து செட்டப் பண்ணி வச்சிருந்தாங்க. அதை வந்து சரவணனோட அப்பா பார்த்துக்கிட்டு அவர் பயங்கரமாக கத்த ஆரம்பிச்சிருந்தாரு. இதுக்கு மேலே இந்த பொண்ணு கழுத்தில் என் பையன் தாலி கட்ட மாட்டான் அப்படிங்கிறாங்க. இது கட்டதுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ ஜானகிக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல, மாயா எங்கே போனானே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி வந்து தனாவையும் தேடிட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்தில் மாயாவையும் தேடிட்டு இருக்கிறாங்க. ரெண்டுமே எங்கே போனாங்கன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி அதிர்ச்சி அடையவும் அடுத்து வந்து பத்மா வந்து ரகுராம் கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அண்ணா இப்போ என்னென்ன பண்றதுக்கு என்ன முடிவெடுக்கிறேன் எனக்கே தெரியலையே அப்படிங்கும் போது இப்போ மகாலிங்க வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என் பொண்ணுக்கு ஒரு வாழ்க்கை அமைதியில்லைன்னா நான் கண்டிப்பாக வந்து நானும் சரி என்னுடைய ஒய்ஃபும் சரி நாங்கள் உயிரோட இருக்க மாட்டோம் அப்படிங்கவும் அப்போ சாரு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னப்பா இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கிறீங்க, அப்போ நான் மட்டும் உயிரோட இருப்பேன்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கிறீங்களா என்ன, நம்ம மூணுவருமே நம்ம வந்து நம்ம கதையை முடிச்சுக்கலாமா அப்படிங்கும்போது இதை கிட்டதுமே வந்து பத்மா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஐயோ ஒரு பொண்ணோட பாவம் எங்களுக்கு தேவை கிடையாது அப்படின்னு சொல்லவும் அப்போ பார்வதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன நீ இப்படி உங்க பையன் எங்க வீட்டு பொண்ணுகிட்ட இப்படி நடந்துப்பான்னு சொல்லி நாங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, இப்போ எங்க வீட்டு பொண்ணுக்கு என்ன முடிவு எடுக்க போறீங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ பத்மாவுக்கு என்ன பண்ணுதுன்னு தெரியல. சீனு நீ இந்த மாதிரிலாம் பண்ணிட்டியடா அப்படின்னு சொல்லிக்கிட்டு சீனுவை போட்டு அவங்க திட்டிக்கிட்டு இருக்கவும் அப்போ மணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, சீனு என்னடா நடந்துச்சுது, கண்டிப்பா நீ இந்த மாதிரிலாம் தப்பு பண்ணியிருக்க மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், ஆனா ஏதோ ஒரு இடத்துல தப்பு நடந்திருக்குது, என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் சீனு அதுக்கு வந்து அவங்க சரியான ஒரு நிலைமையில இல்லாதனால அவங்க வந்து தப்பு தப்பா அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. மாயா மாயான்னு சொல்லி அவங்க பேசிட்டு இருக்கவும் ஐயோ இது என்னது மாயா மாயான்னு சொல்லி அவங்க பேசிட்டு இருக்கிறா அப்படின்ட்டு அவங்க சாரும் பத்மாவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சிவாவும் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, சீனு என்னடா நடந்துச்சுது, இப்படி எல்லாம் அது பண்ணிட்டு இருக்கிற, நீ அங்க வந்து சமையல் கட்டுல வேலை தானே செஞ்சுட்டு இருந்த, எதுக்காக இந்த மாதிரி குடிச்ச அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டுட்டு இருக்கவும் உடனே மகாலிங்க சொல்றாங்க, இப்படி குடிச்சுக்கிட்டு என் பொண்ணுகிட்ட இந்த மாதிரிக்கு அநாகரிகமா நடந்திருக்கிறாரு, இதுக்கு பிறகு என் பொண்ணு கழுத்துல யார் தாலி கட்டுவா, வா சாரு நம்ம மூணுவரும் நம்ம கதையை முடிச்சுக்கலாம், அதுவும் இந்த வீட்டுல இவங்க கண் முன்னாடியே நம்ம முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லவும் உடனே பத்மா வந்து தடுக்கிறாங்க, இங்க பாருங்க தயவுசெய்து நான் சொல்றதை கேளுங்க, கொஞ்சம் நீங்க அமைதியா இருங்க அப்படிங்கவும் அப்ப சாரு வந்து பத்மா கிட்ட சொல்லி அழுதுகிட்டு இருக்கிறாங்க, அத்தை என் வாழ்க்கை இப்படி நாசமா போச்சுதே, ஏற்கனவே உங்க பையன் 2 தடவை என் கழுத்துல தாலி கட்டுதுன்னு சொல்லிக்கிட்டே என்னை ஏமாத்தினாரு, அதுக்கப்புறம் நீங்களே தான் அந்த மாப்பிள்ளைய வந்து நீங்க ரெடி பண்ணினீங்க, ஆனா இப்போ உங்க பையன் என்கிட்ட இப்படி தப்பா நடந்துக்கிட்டாரு, இப்போ நம்மளும் என் அண்ணன் வந்து யாரு கல்யாணம் பண்ணிப்பாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு சாரு வந்து தலையில அடிச்சுக்கிட்டு அவங்க அழுதுகிட்டு இருக்கவும் பத்மா வந்து தடுக்கிறாங்க. என்னன்னா இங்க இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குது, நீ எதை பத்தியுமே பேசாம நீ அமைதியா இருந்தா எப்படின்னா அப்படின்னு ரகுராம் கிட்ட பத்மா சொல்லவும் அப்போ ஜானகி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாருங்க சீன் இந்த மாதிரிலாம் நடந்து கூட கிடையாது, ஆளே கிடையாது, மாயா வர எங்கே போனானே தெரியல, மாயா இல்லாத நேரத்தில் இந்த மாதிரிலாம் நீங்கள் பேசிட்டு இருக்காதீங்க அப்படிங்கவும் ஆமா நீ சும்மா சும்மா எப்போ பார்த்தாலும் மாயா மாயான்னு நீங்கள் எப்போ பார்த்தாலும் உங்கள் தங்கச்சி பொண்ணை பற்றியே நீங்கள் பேசிட்டு இருக்கீங்க, ஆனால் சாருவோட வாழ்க்கை இப்படி நாசமாக போச்சுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா பார்வதி சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்க வீட்டு பொண்ணுக்கு மட்டும் இப்போ ஒரு நியாயம் கிடைக்கலன்னா அப்புறமா இங்க என்ன நடக்கும்னே தெரியாது அப்படிங்கவும் அப்ப சிவா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன பார்வதி ஏற்கனவே இந்த மாதிரி பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, நீ வேற வந்து இந்த பிரச்சனையை பெரிய அளவில் வந்து போற மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிற அப்படிங்கவும் இங்க பார்த்தோம்னா மாயாவை தான் காட்டுறாங்க. மாயாவும் அவங்க சரவணனும் வந்து சரவணனோட அம்மாவை எங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஒவ்வொரு இடமா அவங்க தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து சரவணன் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஐயோ மாயா எங்க அம்மாவுக்கு எதுவும் நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்படிலாம் ஒன்றும் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா ஜானகி வந்து மாயாவுக்கு ஃபோன் பண்றதுக்காக பண்றாங்க. ஆனா மாயா வந்து ஃபோனை எடுத்துட்டு போகல போலுக்கு, அதனால ஃபோன் பார்த்தோம்னா அங்கே அடிச்சுக்கிட்டே இருக்குது. மாயா ஃபோன் எடுக்கவே இல்லை. இங்க பார்த்தோம்னா தனா வந்து ரூமுக்குள்ள இருந்து அவங்க கத்திக்கிட்டே இருக்கிறாங்க, யாராவது கதவை திறந்து விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இங்க உள்ள சத்தத்துல தனா போடுற சத்தம் வந்து கேட்கவே மாட்டேங்குது. ஏன்னா தனா தான் இந்த உண்மை எல்லாத்தையும் அவங்க பார்த்துட்டு இருந்தாங்க. அதனால தனாவையும் வந்து உள்ள வச்சு அடைச்சு வச்சதுனால அவங்க வந்து தனாவையும் உண்மை சொல்ல விடாம அவங்க தடுத்துட்டாங்க பத்மா. அப்ப அடுத்ததா பார்த்தோம்னா ஜானகி வந்து ரகுராம் கிட்ட சொல்றாங்க, இங்க பாருங்க சீன் அந்த மாதிரிலாம் தப்பு பண்ணியிருக்க மாட்டா, அதனால நீங்க அவசரப்பட்டு எந்த தப்பான முடிவும் எடுத்துறாதீங்க அப்படிங்கவும் அப்ப பத்மா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன நீ பேசிட்டு இருக்கிறீங்க, ஒரு பொண்ணோட வாழ்க்கையை என் பையன் நாசம் பண்ணிட்டான், நீங்க இப்படி இருக்கும்போது இப்படிலாம் உங்க தங்கச்சி பொண்ணுக்காக பேசிட்டு இருக்கிறீங்களே, இதெல்லாம் நல்லாவா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்ப மகாலிங்க வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என் பொண்ணுக்கு ஒரு வழி சொல்லலைன்னா நாங்கள் மூணு பேருமே எங்கள் கதையை முடிச்சுப்போம் அப்படின்னு சொல்லும் போது அப்போ ரகுராம் வந்து கொஞ்சம் தயவு செய்து அமைதியாக இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சீனு பக்கத்தில் வாராங்க. வந்ததுமே பலார் பலார்னு அரையிறாங்க. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் இந்த மாதிரிக்கு வந்து கல்யாண வீட்டில் இப்படிலாம் நீ செஞ்சிருப்ப அப்படிங்கவோ, மாமா என்னை மன்னிச்சிருங்க மாமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு சீனு வந்து அப்படியே தள்ளாடியபடியே நடந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ சாரு வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்க பெரியப்பா, இந்த மாதிரிக்கு சீனு மாமா என்கிட்ட பண்ணுவார்னு சொல்லி நான் வந்து எதிர்பார்க்கவே இல்லை, இன்னும் நான் உயிரோடே இருக்க மாட்டேன், அதனால தயவு செய்து என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து ரகுராம் வந்து தடுக்கிறாங்க. இங்க பாரு சாரு, நீ கொஞ்சம் அமைதியாயிரு அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து மகாலிங்கமும் அவங்க பத்மாவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்க வந்து பாக்குறாங்க, என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போதே அப்போ ரகுராம் வந்து சொல்றாங்க, சீனு நீ சொல்லு சீனு, என்ன நடந்துச்சுன்னு சொல்லு சீனு அப்படிங்கும்போது அவன் தான் சொல்ற நிலைமையிலே இல்லை அப்படின்னு வந்து பத்மா வந்து சொல்லிட்டு இருக்கவோ அடுத்து ஜானகி வந்து பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ ரகுராம் என்ன சொல்ல போறாரோ தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க பயந்துட்டு இருக்கவோ அப்போ பத்மா வந்து சொல்றாங்க, அண்ணா இதுக்கு மேல நம்ம வந்து அமைதியா இருக்கிறதுல எந்தவித அர்த்தமும் கிடையாது, இப்போ சீனு வந்து சாரு கழுத்துல தாலி கட்டி ஆகணும் அப்படிங்கிறாங்க. இது கட்டதுமே எல்லாருக்கும் தூக்கி வாரி போடுது. உடனே ஜானகி ஓடோடி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன பத்மா நீ சொல்லிட்டு இருக்கிற, சீனு என்னன்னா சாரு கழுத்துல தாலி கட்டணுமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவோ உடனே இங்க பார்த்தோம்னா சரவணனோட அப்பாவும் சொல்லியிருந்தாங்க, இன்னும் இந்த பொண்ணு எங்களுக்கு தேவை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவோ அடுத்தது அங்க பார்த்தோம்னா வந்து பத்மாவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமா நீ இப்ப என்ன பண்ண சொல்றீங்க, இப்ப சாரு கழுத்துல சீனு தாலி கட்டலன்னா சாரு வந்து தப்பான முடிவு எடுக்க போறா, அது மட்டுமா அவங்க அப்பா அம்மா மூணு பேருமே வந்து தப்பான முடிவு எடுக்க போறாங்க, அதுக்கு நம்ம காரணமா இருக்கணுமா அப்படின்னு சொல்லவும் அண்ணா நீயே சொல்லுண்ணா, நான் எடுத்த முடிவு சரிதானே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ ஜானகி வந்து ரகுராம் கிட்ட சொல்றாங்க, ஐயோ நீங்க அந்த மாதிரிக்கெல்லாம் எந்த முடிவும் எடுத்துறாதீங்க, மாயா வர வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்ப மணியும் சிவாவும் அவங்களும் அதே தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்க பாருங்க மாயா வரட்டும், அது மட்டும் இல்லாம சீனு இப்ப சரியான ஒரு நிலைமையில இல்ல, அதனால அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுத்துறாதீங்க அப்படிங்கும்போது உடனே வந்து பத்மா பார்வதி நினைக்கிறாங்க, இது என்னது எல்லாம் கைக்கூடி வரக்கூடிய நேரத்துல இவங்க மூணு பேரும் தடுத்து நிறுத்திட்டு இருக்கிறாங்க, அண்ணன் வர மனசு மாறிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து பத்மா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அண்ணா இப்ப என்னன்னா பண்றதுக்கு, சாருவோட வாழ்க்கையை என் பையன் நாசம் பண்ணிட்டான், அப்ப நம்ம இந்த மாதிரிக்கு முடிவு தானே எடுத்தாகணும் அப்படிங்கிறாங்க. ரகுராம் வந்து என்ன சொல்ல போறாங்க அப்படின்ட்டு எல்லாரும் ஆவலோட அவங்க காத்துட்டு இருக்கிறாங்க.